மனுஷங்களை நீங்க ஏமாத்துறீங்க. அப்படிப்பட்ட மனுஷர்களை ஏமாத்தாத. உங்ககிட்ட அடைக்கலமா வருகிறவனை, உன் மேல பாசம் கொள்ளுகிறவனை, உன் மேல பிரியம் கொள்ளுகிறவனை, உன்னை நேசிக்கிறவனை, உன்னிடத்துல ஏதாவது எதிர்பார்க்கிற அன்போடு வந்து நிற்கிற மனுஷன் நீ ஏமாத்தாத. நீ ஒருத்தனை ஏமாத்தினா நீ ஒரு நேரம் ஏமாந்து போய் நிற்பாய். வேதம் சொல்லுகிற, நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பாய். நீ எதை களத்திலே விதைக்கிறாயோ நீ அதையே அறுப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை ஏமாத்துறோம், இரட்சகரை ஏமாத்துறோம், இயேசுவை ஏமாத்துறோம், நம்மளுக்காக கிரயமான சிலுவையை ஏமாத்துறோம், நம்மளுக்காக சிந்தின ரத்தத்தை ஏமாத்துறோம், நம்மளுக்காக பிக்கப்பட்ட சரீரத்தை ஏமாத்துறோம், ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை மீறுறோம். ஆண்டவர்கிட்ட நீ கேட்கிற ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறாரு. ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியத்தை நீ செய்ய மாட்டேங்கிற. நீ உலகத்தோடு இருக்கிற. உலகம் ஒழியும் பொழுது, உலகம் அழியும் பொழுது, உலகம் ஒழிந்து போகும் பொழுது நீ உலகத்தோடு இருந்தால் நீயும் உலகத்துக்கு இரையாக்கப்படுவாய். எங்காக நீ புரிந்து கொள்.